Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இப்போ வந்து நம்ம இன்னைக்கு ஒரு இது பார்க்க போறோம். அதாவது நிறைய விதமான கட்டுகள் இருக்கு. ஒரு சில நேரம் ஒவ்வொரு கட்டுகள் வந்து எப்படி எப்படிலாம் உடையுது, ஆவிக்குரிய உலகத்துல எப்படி நடக்குது அப்படின்றத தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன ஜெமி கால் பண்றா, என்ன சொல்ல போறான்னு தெரியல. சரி கேட்போம் என்னன்னு. ஹலோ,
ஹலோ
சொல்லு என்ன ஜெமி?
அக்கா, அந்த ஒண்ணும் இல்ல, அந்த எனக்கு இப்போ ரொம்ப ஒரு கட்டா இருக்க மாதிரியே இருக்கு, நிறைய கட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்னால ஜெபிக்கவே முடியல. கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் நீங்க கொஞ்சம் ஜெபிக்கிறீங்களா? என்னால சுத்தமா முடியலக்கா. நீங்க போன டைம்லாம் நீங்க எனக்கு ஜெபிச்சீங்க, நல்லா இருந்துச்சு. எனக்கு இப்ப எனக்கு ரொம்ப ஒரு 4-5 கட்டு இருக்க மாதிரி இருக்கு. நீங்க எனக்கு ஜெபிக்கிறீங்களாக்கா?
ஜெமி, இப்ப வந்து நான் வந்து உனக்கு ஜெபிக்கிற நிலைமையில இல்ல. ஏன்னா நான் ஒரு முக்கியமான ஒரு வேலையில இருக்கேன் பாத்துக்கோ. ஆனா நான் வந்து நீயே வந்து உன் கட்டுல இருந்து நான் இப்ப எப்படி இது பண்றதுன்னு நான் சொல்றேன். நான் முக்கியமா வெளியில வந்து ஒரு பெரிய இதுல வேற மாட்டிக்கிட்டேன். சரியா? நான் வரக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஓகேவா?
அடியா, எப்படி நானே எப்படி கட்டை எடுக்க எப்படி?
ஏ ஏசாயா 52:2 இருக்குல்ல, சியோன் குமாரத்தி உன் கழுத்துல கட்டுகளை நீயே அவிழ்த்து விடுன்னு இருக்கு.
ஓ அப்படியா?
எல்லா நேரமும் கட்டுகளை அவிழ்த்து விட வந்து மத்தவங்க தான் வருவாங்கன்னு இல்ல, உன் கட்டுகளை நீயே அவிழ்த்து விடலாம். சரியா?
அப்படியா, சரி சரி சரி. அப்ப நான் ட்ரை பண்றேன். ஏன்னா என்னால முடியல. கண்டிப்பா நான் இன்னைக்கு இந்த கட்டை எப்படின்னா ஜெபத்தை நான் எடுத்தாதான் உண்டு.
சரி, பவுலும் சீலாவும் பாடி தூச்ச போது கட்டுகள் அறுக்கப்பட்ட தெரியும்ல உனக்கு?
தெரியும் தெரியும் தெரியும். ஆமா ஆமா, எத்தனை டைம் படிச்சிருக்கேன் நானு.
அத வந்து இப்ப நீ பிராக்டிக்கலா நீ பண்ண போற, சரியா?
என்ன பண்ணணும்?
நீ ஃபர்ஸ்ட் ஒரு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணு. ஜெபிக்கும் போது ஒரு சில கட்டுகள் வந்து உனக்கு உடையும், சரியா?
ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் துதி, சரியா? துதிச்சு பாடு, உனக்கு தெரிஞ்ச ஆமா ஆமா, பாட்டு பாடு.
பாட்டு பாடவா? நிறைய பாட்டு.
பாட்டு பாடினதுக்கு அப்புறம் ஒரு சில கட்டு உடையும். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு உனக்கு கூப்பிடுறேன், சரியா?
ம் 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 சரி.
நீ எப்படி ஃபீல் பண்றேன்னு சொல்லு, சரியா?
அன்புள்ள ஏசப்பா, ஏசப்பா, இதனால தந்த காம நடி ஆண்டவரே ஏசப்பா, என்னால் உண்மையாவே முடியல ஏசப்பா. ஆண்டவரே இப்போது எனக்கு ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே கழுத்துல இருக்க இந்த கட்டுகளை நீங்க எடுத்து போட முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. என்னால கட்டளை அசைய முடியல ஆண்டவரே. இப்ப இந்த ஏசாயில நாங்க படித்தது படி ஆண்டவரே, சீயோன் குமாரத்தி உன் கழுத்துல இருக்க கட்டுகளை அவிழ்த்து விடு, நீயே அவிழ்த்து விடுன்னு சொல்ல மாதிரி ஆண்டவரே ஏசப்பா, என் கட்டுகளை நீங்க தான் ஏசப்பா அவிழ்க்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, உதவி செய்யுங்க. என் கட்டுகள் இப்பொழுதே போவதாக, என் கட்டுகள் இப்பொழுதே ஒளிவதாக ஆண்டவரே. நான் யாருக்கிட்டையும் போய் ஜெபத்துக்கு ஆண்டவரே, நீங்களே ஆண்டவரே உங்க சமூகத்துக்கு நான் வந்துட்டேன் ஆண்டவரே. இத்தனை நாள் எனக்கா நிறைய பேர் ஜெபிச்சிருக்காங்க ஆண்டவரே. நான் இப்ப நானா வந்திருக்கேன் ஏசப்பா ஆண்டவரே. என்னுடைய கட்டை நீங்க எடுத்து போடுங்க ஆண்டவரே, எடுத்து போடுங்க ஏசப்பா, எடுத்து போடுங்க ஏசப்பா, எடுத்து போடுங்க ஏசப்பா, அவிழ்த்து விடுங்க ஏசப்பா. ஆமா ஆண்டவரே, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. நானே இப்ப கழட்டி விடுகிறேன், நானே என்னுடைய கட்டுகளை இப்பொழுது கழட்டி விடுகிறேன். சீயோன் குமார்த்திக்கு சொன்ன மாதிரி நானும் ஒரு சீயோன் குமார்த்தை இப்ப கழட்டி விடுகிறேன் இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. ஆமா, அக்கா சொன்னாங்க பாட்டு பாடணும். பவுலும் சீலாவும் வந்து பாட்டு பாடணும்னா அவங்களோட சிறையிருப்புலாம் மாறுச்சு. நம்மளும் இப்ப பாட்டு பாட போறோம், சிறையிருப்பு மாறப்போகுது.
யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். விடமாட்டேன் விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். விடமாட்டேன் விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். தாவீத போல அனுதினமும் துதித்து நான் மகிழ்ந்திருப்பேன். தாவீதை போல அனுதினமும் துதித்து நான் மகிழ்ந்திருப்பேன்.
சரி ஜெமி, டைம் ஆச்சு, ரொம்ப ஏதோ கட்டுக்குள்ள இருக்கேன்னு சொன்னா அடிச்சு கேட்போம் எப்படி இருக்கான்னு. ஜெமி, ஏதோ ரொம்ப பிரச்சனையா இருக்கு, ஒரு மாதிரி இதா இருக்கேன்னு சொன்னியே. நான் ரொம்ப ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருந்தேன், அதான் என்னால ரொம்ப சரியா கூட பேச முடியல.
ஆமாக்கா ஆமாக்கா ஆமாக்கா, பரவாயில்லக்கா, இப்ப பரவாயில்லக்கா. எனக்கே கட்டு உடஞ்சம்மா நீங்க சொன்ன மாதிரிக்கா.
ம்
ஜெபம் பண்ணேக்கா. ஜெபம் பண்ணும் போதே எனக்கு ரொம்ப ஒரு ரிலீஃப் ஆன மாதிரியே இருக்கு. அப்புறம் பவுல் சீலாவும் எத்தனையோ நாள் அந்த வசனம் படிச்சிருக்கேன்க்கா.
ம்
இப்பதான் துதிக்கும் போது அப்படி ஒரு கட்டு, அப்படி ஒரு ரிலீஃபா இருக்கு உண்மையாலுமே.
ம்
எந்ததான் கோலியாத் வந்தாலும் ஆண்டவர் நாமத்தால முறியடிப்பேன்னு சொல்லும் போதே எனக்கு முறியடிச்ச மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
ம் ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் ஆனாலும் இன்னும் கொஞ்சம் எனக்கு ஒரு இன்னும் ஒண்ணு ரெண்டு பலவீனங்கள், இன்னும் ரெண்டு கட்டுகள் இருக்க மாதிரி தான் இருக்கு.
ம்
அதையும் வேற எப்படி இப்ப ஜோமனியாச்சு, இதை அடிச்சாச்சு, வேற என்ன பண்ணலாம், பாட்டு பாடியாச்சு, வேற என்ன பண்ணலாம், வேற எதுவும்?
அதாவது ஒரு சில கட்டு வந்து ஜெபத்துல உனக்கு உடையும், ஒரு சில கட்டு துதிக்கும் போது உடையும்.
ஆஹ்
ஒரு சில நேரம் நீ வந்து விசுவாசம் ரொம்ப கம்மியா இருந்திருப்ப, புரியுதா? அதனால நீ விசுவாச அறிக்கை வந்து பண்ணு.
உம் உம்
இருக்கிற எல்லா வசனங்கள், விசுவாச பவர்ஃபுல்லான வசனங்கள்லாம் அந்த புக்ல இருக்கும், விசுவாச வார்த்தைகள் புக்ல, அதுல எடுத்து படி.
உம் ஆஹ் ஆமா ஆமா, நான் அந்த புக்கு வச்சிருக்கேன்.
இல்ல பைபிள்.
நான் சோஸ்திர பலிகள் 1000 வச்சிருக்கேன், வாக்குத்தத்தங்கள் 1000 வச்சிருக்கேன், விசுவாச வல்லமையான விசுவாச அறிக்கை வச்சிருக்கேன்.
ஆஹ் சரி, அந்த அப்ப வந்து அந்த என்ன பண்றேன்னா, இப்ப அந்த விசுவாச வார்த்தைகள் கொஞ்சம் படி. ஒண்ணு புக் இருந்தா புக்ல படி, இல்ல பைபிள்ல படி, சரியா? நல்லா ஆண்டவர்ட்ட அறிக்கை பண்ணுவோம்.
ம்
விசுவாசம் வந்து நல்லா பூஸ்டப் ஆகணும். நீ பண்றதே உன் விசுவாசம் வந்து பூஸ்டப் ஆகணும், ஓகேவா?
ம் ஆ சரிக்கா சரி.
அதுக்கடுத்து என்ன பண்ணேன்னா, ஆண்டவரை நல்லா மகிமைப்படுத்து, ஸ்தோத்திரத்தினால மகிமைப்படுத்து. ஏன்னா ஆண்டவருடைய வசனம் வந்து அப்படிதான் சொல்லிக்கும், ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லி. அதனால நீ ஆண்டவரை மகிமைப்படுத்து, அப்பயும் உனக்கு ஒரு சில கட்டுகள் உடையும்.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ற அப்படின்னா, நல்லா வந்து அந்நிய பாஷையில பேசி நல்லா ஜெபம் பண்ணு, சரியா?
ஆ சரி சரி சரி.
ஏன்னா அந்நிய பாஷை பேசினா ஆண்டவரோட ரகசியங்களை பேசுகிறான்.
ம்
அந்நிய பாஷை பேசும்போது உன் வாயில இருந்து ஒரு அக்கினி வரும், சரியா?
ம்
அந்த அக்கினி நடுவுல வந்து பிசாசு வந்து எந்த கட்டு வச்சிருந்தாலும் உடைஞ்சு போகும், சரியா?
சரி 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 சரிக்கா சரி.
அந்த அந்நிய பாஷை பேசும் போதே சத்ருக்கு எதிர்த்து நின்னு, நான் எந்த சத்ரு வந்தா நான் எதிர்த்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எதிர்த்து நின்னு, சரியா?
ஆ ம்
இதை நீ பண்ணு, உனக்கு மிச்சம் இருக்கிற எல்லா கட்டுகளையும் ஆண்டவர் வந்து உடைப்பார், ஓகேவா?
ஆ சரிக்கா, நான் கண்டிப்பா, ஏன்னா ஜெபத்துலதான் இருக்கேன். நான் கண்டிப்பா முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கூப்பிடுறேன்.
ம் ம்
ஆ சரிக்கா. சரி, அக்கா சொன்ன மாதிரி நம்ம வந்து இப்ப வல்லமையான விசுவாச அறிக்கையை தான் நம்ம செய்ய போறோம். ஏன்னா வல்லமையான விசுவாச அறிக்கையை நம்ம செய்யும் போதுதான் வந்து நிச்சயமா நம்மகிட்ட இருக்க இதெல்லாமே வந்து நமக்கு வந்து நம்மளுடைய பலவீனங்கள் எல்லாம் இப்ப மாறப்போகுது பாருங்க.
நம்மளுடைய கட்டுகள் எல்லாம் அவிழ்க்க போகுது விசுவாசத்தோட. என் தேவனாகிய கர்த்தர் என்னை பெருக பண்ணினார், நான் பெருகி வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாய் பெருகி இருப்பேன். இப்பொழுது நான் இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு என் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். எவ்வளவு பெரிய வல்லமையான வசனம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல கர்த்தர் இதுவரையிலும் என்னை சுமந்து கொண்டு வந்தார், இனிமேலும் சுமந்து கொண்டு செல்வார். என் தேவனாகிய கர்த்தர் என் கரத்தின் கிரியை எல்லாம் ஆசீர்வதித்து இருக்கிறார். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறபடியால் எனக்கு ஒன்றும் குறைபடவில்லை, எனக்கு ஒன்றும் குறைபடவில்லை, எனக்கு ஒன்றும் குறைபட விசுவாசத்தோட அறிக்கை அடிக்கிற ஆண்டவரே, எனக்கு ஒன்றும் குறைபடவில்லை. நான் என் சத்துருக்களுக்கு பயப்பட மாட்டேன், நான் என் சத்துருக்களுக்கு பயப்பட மாட்டேன். ஏனென்றால் என் தேவனாகிய கர்த்தர் தாமே எனக்காக யுத்தம் பண்ணுவார். இப்பொழுது கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் என் சத்துருக்களுக்கு பயப்பட மாட்டேன், ஏனென்றால் என் தேவனாகிய கர்த்தர் தாமே எனக்காக யுத்தம் பண்ணுவார். உண்மையாலுமே இந்த வசனத்தை படிக்கும் போதே என் கட்டையை உடைஞ்ச மாதிரி இருக்கு. உண்மையாலுமே வல்லமையான விசுவாச அறிக்கையில எவ்வளவு இருக்கு வல்லமை. சரி, நம்ம வந்து நம்ம சோஸ்திர பலிகள் ஆண்டவரை வந்து நம்ம வந்து நிறைய ஆண்டவர் வந்து மகிமைப்படுத்துவோம். ஏன்னா இப்பவே எனக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸா இருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஒரு கட்டியிருக்க மாதிரி இருக்கு. நம்ம கண்டிப்பா சோஸ்திர பலிகள் நம்ம சொல்லுவோம். ஆண்டவரே, வாக்குத்தத்தத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், உடன்படிக்கையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், நம்பிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம், இரக்கமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், நீதியின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீதியை சரி கட்டுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், சத்தியமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், சேனைகளின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், என் தேவனே ஆண்டவரே என்னை பெற்ற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், என்னை காண்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஸ்தோத்திரிக்கிறோம். என்றென்றைக்கும் நீர் ஒருவரை ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், என்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, உங்களுக்கு எல்லா துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. ரொம்ப ரிலாக்ஸா இருக்கு ஸ்தோத்திர பலிகள் இதெல்லாமே இப்ப prayer பண்ணிட்டு வரும்போது ரொம்ப இதா இருக்கு. இருந்தாலும் அக்கா சொன்ன மாதிரி நம்ம இன்னும் கொஞ்ச நாள் நம்ம அந்நிய பாஷையில நம்ம கொஞ்சம் ஜெபம் பண்ணும்போது உண்மையாமே எனக்கு இப்ப நான் ரொம்ப உற்சாகத்துல இருக்கேன். ஏன்னா அந்நிய பாஷையில நம்ம இப்ப கொஞ்சம் ஜெபம் பண்ணுவோம், நமக்கு இன்னுமே நல்ல எனர்ஜி கிடைக்கும். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே இப்ப வரைக்கும் நான் prayer பண்ணது நீங்க பாத்துக்கிட்டே இருக்கேன் ஆண்டவரே. என்னுடைய கட்டுகள் எல்லாத்துக்கும் நீ விடுதலை கொடுத்தக்கா நன்றி செலுத்திக்கிறோம். ஆண்டவரே இனிமேலும் ஆண்டவரே இனிமேலும் எந்த சத்துருவும் பக்கத்துல வராதபடிக்கு ஆண்டவரே நீர் என்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாது ஜெபிக்கிற மாட்டேன். நம்ம அந்நிய பாஷையில இப்போ ஆண்டவரே உம்மோட ரகசியங்கள்ல நான் பேச போறேன் ஆண்டவரே. ஆமென். இசப்பா ஓ ரிகா தூரா ராபான சந்திரி ராபா கதூரா ராபால கதூரா ஓ ரிகா தூரா ராபான சந்தரா ராபால கதூரா ஷக தூரா ராபான கதூரி நிமான கதூரா. ஹalleluya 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 ஹalleluya.
JasJemi, இப்பதான் நான் வந்தேன், எப்படி இருக்க?
நான் வாங்கக்கா. நல்லா இருக்கேன்க்கா, நல்லா இருக்கேன். உண்மையாமே பரவாயில்லக்கா. எனக்கு டைம் போனதே தெரியல. பாத்தீங்களா, 5 மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ம்.
ஜெபம் பண்ணி பாட்டு படிச்சு வசனம் படிச்சு வல்லமையான விசுவாச அறிக்கை படிச்சு ஆவியில நிறைஞ்சு ஜெபம் பண்ணோடனே உண்மையாலுமே எனக்கு ஒரு பெரிய விடுதலைக்கா.
பரவாயில்லையே. ம்.
நான் காலையில எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய கட்டை உணர்ந்தேன். இப்ப நான் ரொம்ப சுதந்திரமா இருக்கேக்கா.
ம்.
உண்மையாமே நம்மளே நமக்கு ஜெபம் பண்ணி அந்த கட்டை ரிலீஸ் பண்றது எவ்வளவு ஆனந்தமா இருக்கு.
உடைக்கிறப்ப ஆமா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
ஆமா.
இருதயத்துக்கு ரொம்ப சமாதானம்.
நீ என்ன பண்ணிருப்ப, ஒருத்தவங்க ஜெபிக்கிறவங்களா பார்த்து நீ போன் பண்ணிருப்ப.
இப்ப ஆமா, இந்நேரம் நான் போன் இந்த 5 மணி நேரத்தை போன் பண்ணியே என் prayer ரெக்வஸ்ட சொல்லி சொல்லியே நான் இன்னும் கிறங்கியே போயிட்டேன். இப்ப பாத்தீங்களா நான் புஸ்ட் ஆயிட்டேன்.
அதாவது prayer ரெக்வஸ்ட் சொல்லலாம். அதாவது ஆரம்பத்துல நீ புதுசா வந்திருப்ப, உன்னை பூஸ்டப் பண்றதுக்காக எல்லா ஊழியர்களும் உனக்காக ஜெபிப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஆவியானவரே பாப்பாரு, இவன் எதுக்கு எப்ப பார்த்தாலும் வந்து மத்தவங்ககிட்டயே prayer ரெக்வஸ்ட் சொல்றான், இவன் நல்லா வளர்ந்துட்டாளே ஒரு அளவுக்கு ஆவியில அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே என்ன பண்ணுவார்னா சில நேரம் தடுத்துருவாரு. யாருமே உனக்காக ஜெபிக்க விடாதபடி தடுத்துருவாரு. அப்பனா என்னன்னா ஆவியானவர் ஒண்ணு நீயே சியோன் குமாரத்தை உன் கழுத்துல உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடுன்னு சொல்றாரு. நான் வந்து அவிழ்ப்பேன்னு சொல்ல, யாராவது வந்து அவிழ்ப்பாங்கன்னு சொல்ல, உன் கட்டுகளை அவிழ்த்து விடுன்னு சொல்றாரு. அப்ப நீயே முயற்சி பண்ணாலே உன்னுடைய கட்டுகள் வந்து உடையும். சரியா? இப்போ உனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குமே.
சரி சரி சரி. உண்மையாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையாமே நான் இன்னும் என் குடும்பத்துல உள்ளவங்ககிட்ட எல்லாத்துட்டையும் நான் இந்த ரகசியத்தை நான் சொல்லித்தரேன். உண்மையாமே அநேகருக்கு இது பிரயோஜனமா இருக்கும். உண்மையாமே நிறைய பேத்துக்கு நான் சொல்ல போறேன். உண்மையாமே ஆசீர்வாதமா இருக்கு.
இந்த மாதிரி தான் Brothers and Sisters, நிறைய நேரம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளுடைய கட்டுகளை உடைக்க யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படி இப்படின்னு வந்து அலைவோம். ஆனா உண்மையாமே சில நேரம் ஆவியானவரே தடுத்துருவாரு. யாருமே நமக்கு உதவி செய்ய முடியாத அளவுக்கு. ஒண்ணு நம்ம என்ன நினைப்போம், அந்த ஜனங்கள் நமக்காக prayer பண்ணல, என் விசுவாசிகள் prayer பண்ணல, ஊழியக்காரங்க prayer பண்ணல, சபை மக்களை என்ன கைவிட்டாங்க அப்படின்னு.
ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிருவோம்.
இல்ல, அப்படி கிடையவே கிடையாது. ஆவியானவரே சில நேரம் அப்படி சூழ்நிலைகளை வந்து அனுப்புவாரு. எதுக்காக அப்படின்னா நம்மளே தனிப்பட்ட முறையில சில யுத்தங்களை தான் வந்து எல்லாரோட இணைச்சு வந்து யுத்தம் பண்ண வைப்பார். சில யுத்தங்கள் நம்மளே தான் பண்ணி ஆகணும். இப்ப ஒரு உதாரணத்துக்கு நீங்க வந்து இதெல்லாம் எப்படி சிஸ்டர் நானே கட்டுக்குள்ள இருக்கேன், நான் எப்படி இதெல்லாம் பண்றேன் அப்படின்னா ஒரு லைட்டா இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க உங்க வீட்டுல இருக்கீங்க, யாருமே கிடையாது. ஒரு திருடன் வந்து உங்களை கட்டி கை கால்லாம் கட்டி போட்டு போயிட்டாங்க, யாருமே இல்ல, பக்கத்துல போன் கூட கொஞ்சம் தள்ளி போனாதான் எடுக்க முடியும், அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம், யாராவது வரட்டும் உட்கார்ந்துட்டே இருப்போமா? அட்லீஸ்ட் ஒரு ட்ரை பண்ணுவோம்ல.
முயற்சி.
நம்ம கையில உள்ள அந்த இப்படி இப்படி கட்டி போட்டாங்கன்னு வைங்களேன், அட்லீஸ்ட் நம்ம இந்த கட்டை அவிழ்க்க பக்கத்துல கொஞ்சம் தள்ளி தள்ளி போய் அந்த போனை எடுக்க, யாருக்காவது ஹெல்ப் பண்ண, ஒரு போலீஸ்க்கோ நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கோ யாருக்காவது ஹெல்ப் பண்ண, இல்ல பக்கத்துல ஏதாவது சிசர் ஏதாச்சும் இருந்தா அதை கட் பண்றதுக்கு ஏதோ ஒண்ணு முயற்சி, ஜஸ்ட் ஒரு முயற்சியாவது நம்ம எடுப்போம்ல. அதே மாதிரிதான் நம்ம ஆவிக்குரிய இதுலயும் நம்ம எடுக்க போறோம். நம்ம வீட்டுல பைபிள் இருக்கு, ஸ்தோத்திர பலி இருக்கு, பாட்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா நம்ம அதை ஓபன் பண்ணி நம்ம அதை பண்றோமா? ஐயோ நானே கட்டுக்குள்ள கட்டுக்குள்ள இருக்கே கட்டுக்குள்ள இருக்கேன்னு நம்ம புலம்புறதுனால ஒண்ணும் ஆக போறது கிடையாது. நீங்க ஜஸ்ட் இந்த வீடியோல நாங்க காமிச்ச மாதிரி அதை ஓபன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 10 நிமிஷம் நீங்க பண்ணுங்க. நிச்சயமா ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை தருவார். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.